ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து ஒன்பதாம் திருமொழி ஏழாவது பாசுரம், சிறுபுலியூர் பாசுரம். சேயோங்குதன் திருமாலிரும் சோலை மலை உறையும் மாயா எனக்கு உரையாய் இது மறை நான்கின் உளாயோ தீயோம்பு புகை மறையோர் சிறுபுலியூர் சலசன சல சயனத்தாயோ உனதடியார் மனத்தாயோ அறியேனே. சேயோங்குதன் திருமாலிரும் சோலை மலை உறையும் மாயா எனக்கு உரையாய் இது மறை நான்கின் உளாயோ தீயோம்பு புகை மறையோர் சிறுபுலியூர் சலசன சல சயனத்தாயோ உனதடியார் மனத்தாயோ அறியேனே. இதான் உங்களுக்கு அர்த்தம் சொல்லணுமா நான்? ஆனால் இங்கே பெருமாள் சிறுபுலியூர் பெருமாள்கிட்ட பேசலை இவர். இப்படி பேசுகிறா பாருங்க. சேயோங்குதன் திருமாலிரும் சோலை மலை உறையும் மாயா. சேயோங்குன்னா நம்ம அப்படி தலையை நிமித்து பார்க்கணும். சென்னியோங்கு திருவேங்கடமுடையாய் அப்படின்னு பெரியாழ்வார் சொல்வார். இது மாதிரி சேயோங்குன்னா மிகவும் உயர்ந்திருக்கிற குளிர்ச்சியான திருவே திருமாலிரும் சோலை மலையில் எழுந்தருளி இருக்கின்ற மாயா, விசித்திரமானவனே கள்வனே அப்படின்னா கற்பனை பண்ணிக்கோங்க. சேயோங்குதன் திருமாலிரும் சோலை உறையும் மாயா எனக்கு உரையாய் இது. இதான் எனக்கு சொல்லணும், பதில் சொல்லணும். பெருமாள்கிட்டேருந்து பதில் கேட்குறார். மறை நான்கின் புடாயோ, நான்கு மறைகளில் இருக்கிறாயோ, மறை நான்கின் உளாயோ இல்லை, தீயோம்புகை மறையோர் சிறுபுலியூர் சலசயனத்தாயோ. தீயோம்பு புகை, அங்கே அக்னிஹோத்திரம் பண்ணுவா, வேள்விகள் எடுப்பார்கள் மறையோர்கள். அதுலேருந்து அந்த அக்னிகுண்டத்திலேருந்து அந்த தீயிலிருந்து வெளிகின்ற புகை நிறைந்த புகை மண்டலமாக இருக்கிற அப்படின்னு கற்ப சொல்லிக்கலாம் நம்ம. சிறுபுலியூர் சலசயனத்தாயோ, இந்த சிறுபுலியூரில் இருக்கிற சலசயனம் என்கிற கோவிலில் இருக்கிறாயா, இல்லது உனதடியார் மனத்தாயா, உன்னுடைய அடியவர்களின் மனத்தில் உள்ளாயா, அறியேனே, எனக்கு தெரியல, அதனால் எனக்கு உரையாயுது, இதுக்கு பதில் சொல்லு நீ அப்படின்னு திருமாலிரும் சோழ பெருமாள்கிட்ட பேசுகிறார். பாசுரம் வித்தியாசமாக இருக்குது, படிக்கிறது கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். சேயோங்குதன் திருமாலிரும் சோலை மலை உறையும் மாயா எனக்கு உரையாய் இது மறை நான்கின் உளாயோ தீயோம்பு புகை மறையூர் சிறுபுலியூர் சலசயனத்தாயோ உனது அடியார் மனத்தாயோ அறியேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.